لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
ஒரு முஷ்ரிக்கும் இவைகளை நாம் பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் ஹஜ் என்னும் qurbani என்ற இரண்டு அமல்களிலேயும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவருடைய குடும்பத்தாருடைய தியாகம்தான் அங்கு முதன்மையாக இருக்கின்றது. இந்த திருநாளுக்கு தியாக திருநாள் என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. பொதுவாக qurbani என்று சொன்னாலே அது இறைவனை நெருங்குதல் என்ற அர்த்தத்திற்குரிய பொருளாகும். அந்த வார்த்தைக்கான அர்த்தமே என்னவென்றால் நெருங்குதல். நெருங்குதல், யாரை நெருங்குதல்? அல்லாஹ்வை நெருக்கம் கொள்ளுதல் என்ற அர்த்தத்திற்குரியதாக. அன்பிற்குரியவர்களே, நாம் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை கடந்து கட அதாவது அவர் வரலாற்றை விட்டுவிட்டு நாம் சொல்ல முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா மிக கடுமையான சோதனைகளுக்கு உள்ளாக்கினான் என்பதாக குர்ஆன் சொல்லுகின்றது. வஇதிப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பிக்கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் பலவிதமான கட்டளைகளை கொடுத்து சோதித்தோம். அல்லாஹ் சோதித்தான் சொல்லிவிட்டு அல்லாஹ்வே சொல்லுகின்றான், ஃபஅத்தம்மஹுன்ன, அவைகளிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவைகளை பூர்த்தி செய்தார்கள். கொடுத்த சோதனைகள் ஒவ்வொன்றையும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக கன கச்சிதமாக மிக சரியாக அல்லாஹ் எதை சொன்னானோ அப்படியே செய்து காட்டு செய்து காட்டி என்ன செய்தார்கள்? அதை அல்லாஹ் சொல்றான், அவர்கள் பாஸ் ஆகிவிட்டார், அவர்கள் வெற்றியாகிவிட்டார் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். கண்ணியமிக்கவர்களே, இப்படியாக கடுமையான சோதனைக்கு மாபெரும் தியாகத்திற்கும் தயாரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சிறு பிராயம் முதலே அவர்களுக்கு மிகப்பெரிய சோதனை தான். அவர்கள் சிறு பிராயத்திலே இருக்கும் பொழுதே இறை தேடலில் இறங்கிவிட்டார். தௌஹீதுடைய கொள்கையில் தன்னுடைய மனதில் லயிக்க ஆரம்பித்தார். சிறுவர்களுக்கு கூட என்ன செய்ய வேண்டும், இப்படியாக ஏற்பட வேண்டும் என்பதற்காக சிறு பிராயத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒட்டுமொத்த வாலிப சமூகத்திற்கும் முன் உதாரணமாக இருந்தார். அது என்ன இறை தேடல்? நபி இப்ராஹிம், அது குர்ஆன் சொல்லுகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு பிராயத்திலேயே அல்லாஹ் யார், என்னுடைய இறைவன் யார், இதை நான் புரிய வேண்டும்.
என்னுடைய இறைவன் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய தன்மைகள் என்ன என்பதை அறிவதற்கு அவர்கள் ஆசைப்பட்டார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் சொல்லுகிறது, குழந்தை பருவங்க அந்த சிறு பிராயத்திலேயே அவர்கள் ஒரு நாள் இரவு பலம்மா ஜன்ன அலைஹில் லைலு ரஆ கௌகபன் கால ஹாதா ரப்பி சொல்லுகின்றார்கள். குர்ஆன் சொல்லுகின்றது, இரவு நேரம் சூழ் இரவு சூழ்ந்த நேரத்தில் நட்சத்திரங்கள் எல்லாம் என்ன செய்யுது, அப்படியே பிரகாசமா மின்னுது. கால ஹாதா ரப்பி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஹாதா ரப்பி, இந்த நட்சத்திரம் என்னுடைய என்னுடைய ரப்பு இவன்தான் என்பதாக சொல்லுகின்றார். குர்ஆன் சொல்லுகிறது. அவர் என்ன சொல்றார், நட்சத்திரத்தை பார்த்து சிறு பிராயத்தில் மின்னக்கூடிய அந்த மின்னக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பார்த்து என்னுடைய காலஹாதா ரப்பி அப்படின்னு சொல்லிடுறார். ஆனால் அந்த நட்சத்திரம் மறைய ஆரம்பிக்கும். பலமா அஃபல, அவைகள் என்ன செய்யுது, அந்த நட்சத்திரங்கள் மறைந்த உடனே கால லா உஹிப்புல் ஆஃபிலீன், மறையக்கூடியவன் என் ரப்பாக இருக்க முடியாது, நான் அவைகள் பிரியப்படவில்லை என்று சொல்லிட்டார். அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், பலம்மா ரஅல் கமர பாசியன் கால ஹாதா ரப்பி. சந்திரன் அப்படியே பிரகாசிக்குது. பிரகாசித்து வரக்கூடிய அந்த சந்திரனை பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, இது என்னுடைய ரட்சகன். கால ஹாதா ரப்பி, சந்திரனை பார்த்த உடனே இது என்னுடைய ரப்புன்னு சொல்றாரு. ஆனால் பலம் அஃபல, அதுவும் மறைந்து விடுகின்றது. சொல்றாரு, பலமா பலமா பல கால ரப்பி லஅகூனன்ன மினல் கௌமில் தால்லீன், இறைவா நீ எனக்கு வழிகாட்டவிட்டால் நான் வழிகட்ட கூட்டத்தாருடன் ஆகிவிடுவேன் என்பதாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கின்றார். சரி, அடுத்து பலமா அஷம்ஸ பாசிகத்தன் கால ஹாதா ரப்பி, சூரியனை பார்க்கின்றார். மிக பிரகாசிக்கக்கூடிய இந்த சூரியனை பார்த்து சொல்கின்றார், கால ஹாதா ரப்பி, இது என்னுடைய ரப்பு என்பதாக. பலமா ஆஃபலத், அது மறைந்து விடுகின்றது. சொல்லுகின்றார், என்னுடைய ரப்பு இதுவாக இருக்க முடியாது சொல்லிவிட்டு பலமா ஆஃபலத் கால யா கௌமி இன்னி பரீஉம் மினல் முஷ்ரிகீன், என்னுடைய கூட்டத்தார்களே, நான் நீங்கள் இணை வைக்கக்கூடியவைகளை எல்லாம் விட்டு நான் நீங்கி விட்டேன் என்பதாக அந்த சிறு பிராயத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஏன் என்று சொன்னால் அந்த சமூகம் என்ன செய்தார்கள், கல்லையும் மண்ணையும் சூரியனையும் சந்திரனையும் பார்ப்பவைகளை எல்லாம் வணங்கி கொண்டிருந்த அந்த சமூகத்திலே பிறந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவைகளையெல்லாம் பார்த்துவிட்டு ஆராய்ச்சி செய்கின்றார்கள். ஒவ்வொன்றாக நட்சத்திரம், சந்திரன், சூரியன் இவைகளெல்லாம் பிரகாசிக்கின்றதை, இவைகள் ரப்பாக இருக்க முடியுமா என்றெல்லாம் யோசித்து ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். இல்லை இல்லை, இவைகளெல்லாம் என்னுடைய ரப்பாக இருக்க முடியாது சொல்லுகின்றார்கள். இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபும் வமா அன மினல் முஷ்ரிகீன். நான் என்னுடைய ரப்பை, நான் முற்றிலுமாக என்னுடைய முகத்தை இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு நான் என்னுடைய முகத்தை முற்றிலுமாக திருப்பி விட்டேன். வமா அன மினல் முஷ்ரிகீன், நான் இணை வைப்பவர்களில் உள்ளவனாக இல்லை என்ற உயர்ந்த ஏகத்துவ தௌஹீதுடைய கோட்பாட்டை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு பிராயத்திலே அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார். சிறு பிராயத்திலே ஆராய்ச்சியினுடைய அந்த முடிவை அல்லாஹ் சொல்லுகின்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதையெல்லாம் பார்த்து அவர்கள் என்ன செய் ஆராய்ச்சி செய்து ஒரு முடிவை எடுக்கின்றார்கள். என்னுடைய ரப்பு அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், அவன் மறைய மாட்டான், அவன் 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 யாரும் பெறவும் இல்லை, அவன் யாரும் யாராலும் பெறப்படவும் இல்லை என்ற அந்த உயர்தரமான தௌஹீதுடைய கோட்பாட்டை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுக்கின்றார்கள். எனவேதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்ஆன் போற்றுகின்றது. எத்தனை சோதனைகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது அவர்களுடைய சிறு பிராயம். பிறகு அவர்கள் நபியாக ஆகுகின்றார்கள். குர்ஆன் சொல்லுகின்றது, அவர்களுக்கு ஆண் குழந்தை இல்லை, வயது வயோதிகம் அடைந்த அந்த நேரத்திலே குழந்தை இல்லை. ரப்பி ஹப்லி மினஸ் ஸாலிஹீன் துஆ செய்கின்றார்கள், யா அல்லாஹ் எனக்கு நல்ல ஒரு வாரிசை கொடுப்பாயாக என்பதாக துஆ செய்கிறார். அல்லாஹ் என்ன செஞ்சான்? வாரிசை கொடுத்தான். வயோதிகமான காலத்திலும் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வாரிசை கொடுத்தான் என்பதாக குர்ஆன் சொல்லுகின்றது. அல்லாஹ் நாடினால் வயோதிகமான காலத்திலும் வாரிசை கொடுப்பதற்கு ரப்புல் ஆலமீனுக்கு சக்தி இருக்கின்றது என்பதையும் இந்த நேரத்தில் நாம் புரிய வேண்டும். சரி, அல்லாஹ் வாரிசை கொடுத்தான். வயோதிகமான காலத்திலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறக்கின்றார்கள். அல்லாஹ் இங்குதான் ஒரு சோதனை ஏற்படுத்துகின்றான். என்ன சோதனை? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு காணுகின்றார்கள். பலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக. அந்த குழந்தை ஒரு பருவத்தை எட்டிய பொழுது, ஒரு பருவத்தை எட்டுது. அந்த பருவத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கனவு காணுகின்றார்கள். என்ன கனவு தெரியுமா? மகனை அறுப்பதை போன்று கனவு காணுகின்றார்.
தன்னுடைய மகனை அறுப்பதாக கனவு காணுகின்றார்கள். சரி, நபிமார்கள் கனவு கண்டால் அது எந்த எந்த அந்தஸ்து என்று சொன்னால் அது வஹியுடைய அந்தஸ்து. நம்மளை மாதிரி ஒரு சாதாரணமானதாக அதை எடுத்துக்கொள்ள முடியாது. நபிமார்கள் ஒரு கனவை கண்டுவிட்டால் அதை செயல்படுத்தி காட்ட வேண்டும். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் அவர்கள் அவருடைய கனவிலே சொல்லுகின்றான், இதை செய்யுங்கள் என்பதாக. என்ன கனவு கண்டார்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுப்பதாக கனவு கண்டார். கேட்கின்றார்கள், கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபக்க. மகனே, நான் ஒரு ஒரு கனவு கண்டேன், அந்த கனவிலே உன்னை நான் அறுப்பதாக கண்டேன். சரி, மகன் என்ன தெரியுமா சொன்னாரு? கால யா அபதி அல், தந்தையே, நீங்கள் எந்த ஒன்றை நீங்கள் கனவிலே பார்த்தீர்களோ அதை அப்படியே நீங்கள் செய்து முடியுங்கள். நீங்க இதெல்லாம் என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருப்பீங்க. எப்படிப்பட்ட பக்குவப்பட்ட பிள்ளை பாருங்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இப்படிப்பட்ட பக்குவப்பட்ட பிள்ளை அவர்கள் தன்னுடைய மகனிற்கு அபிப்பிராயம் தான் கேட்கின்றார்கள். மகனே, நான் இவ்வாறு கனவு கண்டிருக்கின்றேனே, என்ன செய்யலாம்? கால யா அபதி அல் மா துஉமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். தந்தையே, நீங்க எந்த எதை நீங்க கனவுல பார்த்தீங்களோ அதை அப்படியே செஞ்சிருங்க. செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் என்னை பொறுமையாளர்களுடன் நாளை மறுமையிலே என்னை பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக தந்தைக்கு இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார். சரி, ரெண்டு பேரும் தயாராகிட்டார். அடுத்து குர்ஆன் சொல்லுகின்றது, பலம்மா அஸ்லமா வத்தல்லஹு லில் ஜபீன். அந்த ரெண்டு பேரும் யாருங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ரெண்டு பேரும் தயாராகிட்டாங்க. எதுக்கு? ஆஹ் ஒப்பந்தம் போட்டாங்க. மகனை அறுப்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தயாராகிட்டாங்க. கடத்தி விட்டார்கள். கீழே என்ன செஞ்சாங்க? கீழே அவங்கள படுக்க வைத்து விட்டு முகம் குப்புறமாக்கி. ஏன் முகம் குப்புறமாக்குறாங்க? ஒருவேளை மகனுடைய பாசத்தால் முகத்தை பார்த்து அறுத்தால் மகனுடைய பாசத்தால் அல்லாஹ்வுடைய கட்டளை இங்கு விடுபட்டு விடுமோ என்பதற்காக என்ன செய்யறாங்க? முகத்தை திருப்பி விட்டார்கள். சரி, அறுக்க தயாராகி விட்டார்கள். அறு அறுப்பதற்கான முயற்சி மேற்கொண்டு விட்டார்கள். அறுக்கின்றார்கள். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கின்றார். யா இப்ராஹிம் கத் சத்தக்த ருயா. இப்ராஹிமே, சரி சரி போதும். அவங்க உண்மையாலுமே அறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அறுபடவில்லை, அது வேற விஷயம். அப்ப அல்லாஹ் அழைக்கின்றான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா இப்ராஹிம் கத் சத்தக்த ருயா, நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? நம்முடைய சோதனையில் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள். நீங்க கண்ட கனவை நீங்கள் உண்மைப்படுத்தி விட்டீர்கள். கத் சத்தக்த ருயா, நீங்க எதை பார்த்தீங்களோ அதை நீங்க செஞ்சிட்டீங்க.
நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழுகின்றான். இந்த விஷயத்தை நான் என்ன செய்வோம், பிற்காலத்து வரைக்கும் என்ன செய்ய கொண்டு போவோம் இந்த வரலாற்றை. இன்னைக்கு நம்ம பேசுறோம்னா அல்லாஹ் அந்த வரலாற்றை இப்பொழுது வரைக்கும் கொண்டு வந்திருக்கான். யார் கொண்டு வந்திருக்கான்? அல்லாஹ் கொண்டு வந்திருக்கான். இப்போ வரைக்கும் அல்ல, கியாமத் நாள் வரைக்கும் இந்த வரலாற்றை பேசுவார். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, இந்த வரலாற்றை நாம் என்ன செய்வாங்க, இறுதி நாள் வரைக்கும் கொண்டு போவோம், பேசிக்கொண்டே இருப்பார்கள், பேசிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் சொல்றான், வஃபதைனாஹு பிதிப்ஹின் அதீம். அல்லாஹ் சொல்றான், ஒரு என்ன செஞ்சா அல்லாஹ் அவருக்கு ஒரு பகரத்தை நாம் கொடுத்து இதை நீங்கள் பலி கொடுங்கள். வஃபதைனாஹு பிதிப்ஹின் அதீம். கண்ணியமிக்கவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சொர்க்கத்திலிருந்து வந்த ஆட்டை qurbani செய்திருந்ததாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்கின்றான். இன்ன ஹாதா லஹுல் பலாஉல் முபீன். இது சாதாரண சோதனை அல்ல. இது சாதாரண சோதனையா? அல்லாஹ் அதான் கேட்கிறான், இது சாதாரண சோதனை அல்ல, மிகப்பெரிய ஒரு சோதனை தான். என்ன என்ன சோதனை? மகனை அறுப்பது என்பது சாதாரண விஷயமா? அல்லாஹ்வே கேட்கிறான். இந்த சோதனைக்கும் தாங்கள் என்ன செஞ்சீங்க? உண்மையிலே என்னுடைய எனக்காக நீங்கள் முகம் கொடுத்து விட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் அந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த சம்பவங்களிலிருந்து நிறைய படிப்பினைகள் எடுக்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கை குழந்தையை கொண்டு போய் பாலைவனத்தில் விட்டு விட்டு வர சொன்னார் அல்லாஹ் தஆலா. என்ன செய்தார்கள் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதையும் அப்படியே செய்தார்கள். கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க, திரும்பி வந்துடுறாங்க. கை குழந்தையோடு இருக்கக்கூடிய ஹாஜரா அம்மையார் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், கணவர் அவர்களே, இங்க யாருமே இல்லாத ஆள் அரவமற்ற ஒரு மனித தலைகள் கூட தெரியாத இந்த பாலைவனத்துல என்னையும் இந்த கை குழந்தையும் விட்டுட்டு போறீங்களே, என்ன விஷயம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அமைதி காக்கின்றார், அமைதியா இருக்கிறார். நபிமாருடைய மனைவி அல்லவா, அவருடைய அமைதியிலும் அர்த்தத்தை புரிந்தார்கள். என்ன அர்த்தத்தை புரிந்தார்கள்? கேட்டார்கள், இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? சொன்னார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலையை மட்டும் ஆட்டினார்கள். ஆ, அப்படி என்றால் அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான், நீங்க என்ன செய்யுங்க போங்க. நமக்கெல்லாம் தெரிந்த சம்பவம் தான். ஏன் மீண்டும் மீண்டும் பேசப்படுகின்றது? இது கியாமத் நாள் வரை பேசப்பட வேண்டும் என்பதாக அல்லாஹ்வே சொல்லுகின்றான்.
இந்த வரலாற்றில் நாம் நிறைய படிப்பினைகள் எடுக்கலாம். சொன்னார்கள், நீங்க விட்டுட்டு போங்க. தூரமா போய் துவா செய்யறாங்க. ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியதி பிவாதின் கைரி தி ஸர்இன். அல்லாஹ், என்னுடைய இந்த என்ன செய்ய இவர்களை நான் என்னுடைய சந்ததிகளை நான் விட்டுட்டு வந்திருக்கேன். மனைவியை குழந்தை என்ன செஞ்சிருக்கேன், எந்த இடத்துல விட்டுட்டு வந்திருக்கேன்? ஆட்கள் எல்லாம் நிறைந்த இடத்துல அல்ல, யாருமே இல்லாத, எந்த வசதி வாய்ப்பும் இல்லாத, ஒரு தண்ணீருக்கு கூட வாய்ப்பு இல்லாத அந்த இடத்துல நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன், விட்டுட்டு வந்திருக்கிறேன், நீ பார்த்துக்க. துவா செய்யறாங்க. இவர்களை ஒரு தொழுகையாளிகளாக ஆக்குவதற்காக என்ன செஞ்சிருக்க, விட்டுட்டு வந்திருக்கேன். இவருடைய இவர்களுடைய இவருடைய சந்ததிகளும் தொழுகையாளிகளாக ஆக்க வேண்டும். யாரெல்லாம் இவருக்கு தேவையான எல்லா உணவுகளையும் கொடுப்பாயாக என்ற கருத்துப்பட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கின்றார்கள். கண்ணியமிக்கவர்களே, இங்கு நாம் பார்க்க வேண்டும், இந்த தியாக திருநாளிலே நாம் எடுக்க வேண்டிய நம்முடைய முடிவுகள் என்ன? வருடா வருடம் இவைகளை நாம் இந்த சம்பவங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோமே, என்னுடைய வாழ்க்கையிலே தியாகத்தின் எத்தனை படிகளை நான் ஏறி இருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் நாம் செய்யணும், தியாகம் செய்வோமா? இன்ஷா அல்லாஹ் செய்யணும். ஆனா அல்லாஹ் நம்முடைய மகன்களை யாரையும் என்ன செய்யலைங்க, அல்லாஹ் qurbani கொடுக்கும்படி அல்லாஹ் அந்த தியாகத்திற்கு உங்களை தயாராக சொல்ல வேண்டும். அல்லாஹ் சொன்னது மிக மிக இலகுவான தியாகம், அதற்கு நீங்கள் அர்ப்பணியுங்கள் அல்லாஹ்விற்காக. இந்த தியாக திருநாளுடைய மிக முக்கியமான விஷயமே அர்ப்பணித்தல். அல்லாஹ் நாம் நம்முடைய qurbani பிராணியை அறுத்து இவைகளை நாம் நம்முடைய செயலால் காட்டுகின்றோம். ரப்பே, நீ சொன்னால் எதையும் செய்வோம். என்ன அர்ப்பணிப்பு இது? யா அல்லாஹ், நீ சொன்னால் எதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற அந்த அர்ப்பணிப்பு குணத்தை வெளிப்படுத்துவதுதான் இந்த தியாக திருநாளுடைய மிக மிக முக்கியமான உன்னதமான நோக்கமாக இருக்கிறது. நாம் என்ன எதற்கு எந்த எந்த அர்ப்பணிக்கு மிக இன்றைக்கெல்லாம் மிக சாதாரணமான அர்ப்பணிப்புகள் நாம் செய்ய வேண்டியது இருக்கின்றது. அது என்ன மிக சாதாரணமான அர்ப்பணிப்புகள் என்று சொன்னால், ஐங்கால தொழுகை இருக்கின்றது, தொழுகையுடைய நேரம் வருகின்றது, அதில் அதற்காக நான் நேரத்தை ஒதுக்கி தொழுகின்றேனே, இதுவெல்லாம் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு அர்ப்பணிப்பாக பார்க்கப்படுகின்றது. இதுக்கு கூட நான் என்ன செய்யலைங்க, தயாராகுவதற்கு மிகவும் கஷ்டப்படுகின்றோம். அதிகாலை நேரத்திலே தூக்கத்தை விட்டு எழ வேண்டும். நான் மனதில் நினைக்க வேண்டும், நபிமார்கள் எத்தனையோ பெரிய தியாகங்களை அர்ப்பணிப்புகள் எல்லாம் செய்தார்கள். மிக சாதாரணமான இந்த தூக்கத்திலிருந்து எழுவதற்காக நான் அச்சப்படுகின்றேன், கவலைப்படுகின்றேன், தய தயக்கம் காட்டுகின்றேன் என்ற சிந்தனை நமக்கு வர வேண்டும். என்ன வரணும்? ஆஹா, மிக சாதாரணமான தூக்கம் தான் இது, இதுக்கு கூட நான் என்னோட ரப்பை வணங்குவதற்கு நான் எழுந்திருக்கவில்லை என்று சொன்னால் நான் எந்த தியாகத்தினால் நான் செய்ய போகின்றேன்?
என்பதாக நாம் நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும். இது இது ஒரு விஷயம் மட்டுமல்ல, ஒவ்வொரு விஷயத்திலும் என்னுடைய வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் அத்தனையிலும் நான் ரப்புல் ஆலமீனுக்கு கட்டுப்பட்டவனாக இருப்பேன். ரப்புல் ஆலமீன் எதை சொல்லுகின்றானோ அதை செய்வேன், அதற்காக நான் அர்ப்பணிப்பேன். வட்டி இல்லா வியாபாரத்தை செய்ய சொல்லி ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான் என்று சொன்னால் அதற்கு நான் அடிபணிவேன், அர்ப்பணிப்பேன். மோசடி இல்லாத வியாபாரத்திலே அல்லாஹ் இறங்க சொல்லுகின்றான் சொன்னால் அதை அதற்காக நான் என்னை அர்ப்பணிப்பேன். என்னுடைய வியாபாரம் குறைந்தாலும் சரி, நான் வட்டி இல்லாமல் வியாபாரம் செய்து காட்டுவேன். என்னுடைய லாபம் குறைந்தாலும் சரி, ஹலால் அல்லாத வழியில் பொருளீட்ட வேண்டிய நிலை வருகின்றதா அதை விட்டு விடுவேன். ஹலாலான வழியில் மட்டும்தான் என்னுடைய பொருளை ஈட்டுவேன் என்ற உறுதித்தன்மை நமக்கு வர வேண்டும். அந்த அர்ப்பணிப்புக்கு நாம் தயாராக வேண்டும். சார், இப்படியாக அல்லாஹ்வுடைய கட்டளையை எதுவெல்லாம் நமக்கு நம்முடைய கண்களுக்கு முன்னால் வந்து நிற்கின்றதோ அது போன்ற தருணத்திலெல்லாம் என்னுடைய ரப்புல் ஆலமீனுக்காக, என்னுடைய அல்லாஹ்விற்காக இவையெல்லாம் நான் செய்வேன் செய்வேன் என்ற உறுதிப்பாட்டுடன் நாம் இறங்குகின்றோமே, இதைத்தான் அல்லாஹு தஆலா இந்த தியாக திருநாளை கொண்டு எதிர்பார்க்கின்றான். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய இந்த அல்லாஹ்விற்காக அர்ப்பணிக்கக்கூடிய இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த சம்பவங்களிலிருந்து நாம் இந்த படிப்பினைகள் எல்லாம் பெற வேண்டி இருக்கின்றது. வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சந்ததியிலும் அவர்கள் செய்த இந்த தியாகத்தின் அடிப்படையிலே நாமும் அர்ப்பணிக்கக்கூடிய நன் மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.